வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், ஆதரவு கொடுங்க. பிரியங்கா காந்தி பன்னெண்டு நாட்களுக்கு போடும் மெகா பிளான். இது இப்போ இன்றைக்கி யூபி அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. எல்லா தொலைக்காட்சிகளும் பெரும்பாலும் அதை வந்து அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஆறு மணிக்கு கூட இப்போ மிக முக்கியமாக இதை பற்றியே ஒரு முக்கியமான ஒரு ஸ்டோரி பண்ண போகிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த பன்னிரெண்டு நாட்கள் பிரியங்கா காந்தி இதை கடைசி நேரத்தில் பிரியங்கா காந்தி இந்த தகவல் வெளியில் வந்து இன்றைக்கி காங்கிரஸ் மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணியை ஜெயிக்கணுங்கிறவங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம். அமேதியை மையம் கொண்டு ஐநூறு பேரை இறக்கி ஐநூறு கிராமங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரியங்கா காந்தி அந்த அமேதிக்கும் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் நடுவில் இருக்க கெஸ்ட் ஹவுஸில் இருக்காங்க. அவர்களுடன் அசோக் கெலாட், பூபேஷ் சிங் பாதல் இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இவர்களை வைத்து பிரியங்கா போடக்கூடிய பிளான். அதுவும் இல்லாமல் சசிகாந்த் ஐஏஎஸ். ஏன் நம்ம சொல்கிறோம்னா, சமூக ஊடகங்கள் வாயிலாக எப்படி நம்ம பண்ணுறது. போன தடவை அமேதியில் எந்தெந்த இடத்துல வாக்குகள் கம்மியாக போச்சு, ப்ளூ பிரிண்டை எடுத்துக்கிட்டு அவங்க பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் இன்னைக்கு பலராலும் பலவிதமாகவும் உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அமேதியில் வந்து இன்னைக்கு வந்து சர்மாவை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக பிரியங்கா காந்தி பன்னிரெண்டு நாட்கள் ஸ்மிருதி இரானி அவர்களை பற்றி பேசுவதை விட இப்போ வந்து பிரியங்காவை பற்றியும் அந்த பன்னிரெண்டு நாட்கள் அவங்க என்ன பண்ண போகிறாங்கிறத பற்றி தான் பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா ஊடகங்களும் நமக்கு தெரிஞ்சு, ஏன்னா பிஜேபிக்கு சாதகமான ஊடகங்கள் எல்லாத்துலேயும் பிரியங்காவை தவிர்த்துட்டு இன்னைக்கு பார்க்க முடியாது. தொடர்ச்சியாக நேற்று பிரியங்காவுடைய பேச்சு, ஒரு பிரதமர்னா இப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கணும்னு அவங்க பேசுகிற பேச்சு மக்களை பார்த்து கேட்குறாங்க. நான் வந்து இந்தியாவுக்கு வந்து என்ன கொடுக்கல, என்ன கொண்டு வரல கொண்டு வரலன்னு கேட்டுச்சு. எல்ஐசி நாங்கள் தான் கொண்டு வந்தோம், பெல் பெல்லை நாங்கள் தான் கொண்டு வந்தோம், டேமை நாங்கள் தான் கட்டினோம், பொதுத்துறை நிறுவனங்கள் எவ்வளோ பொதுத்துறை நிறுவனங்கள் நான் தான் கட்டினோம். ஆனால் இவர் வந்து நம்ம எய்ம்ஸு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். இன்றைக்கி பிஜேபி வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னு அவங்க கேட்குற கேள்வி சாதாரண மக்கள்கிட்ட எடுபடும் ஒன்று. இன்னொன்று, தொடர்ந்து அமேதியை பொறுத்த வரைக்கும் ஸ்மிருதி இரானி ஜெயிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு குட்டு குற்ற மாதிரி இன்னைக்கு வந்து பிரியங்கா எடுத்து வைக்கக்கூடிய நடவடிக்கைகள். ராஜஸ்தானை சேர்ந்த முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட்டும் பூபேஷ் சிங் பாதல் சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வர் ரெண்டு பேரும், ஏன்னா அவங்க தேர்தல் அரசியலில் கை தேர்ந்தவங்க, அவர்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு ப்ளூ பிரிண்ட் எடுத்துக்கிட்டு போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எந்த இடத்துல வாக்கு கம்மியாக போச்சு, ஏன் அங்கே வாக்கு வரல, இஸ்லாமியர் வாக்குகள் ஒழுங்காக போச்சா, தலித் வாக்குகள் போச்சா, எந்த கம்யூனிட்டி வாக்குகள் ராகுல் காந்திக்கு கிடைக்கல, ராகுல் காந்தி செய்த தவறு என்ன, பிஜேபி செஞ்ச ஸ்மார்ட் மூவ் என்ன, இவ்வளவு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு ஐம்பதாயிரம் ஓட்டில் அவங்க எப்படி ஜெயிச்சாங்க, எந்த தொகுதியில் அதிகமான வாக்கு கிடைச்சது, இது எல்லாத்தையும் ஆலோசித்து பன்னெண்டு நாட்களுக்கும் ஐநூறு கிராமங்களை கணக்கு பண்ணியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக போன தடவை எந்த தொகுதியிலலாம் கம்மியாக போச்சோ அங்கே இன்னும் அந்த ஐநூறு ஊழியர்கள், அதாவது ஊழியர்களாக காங்கிரஸுடைய ஆட்கள், சோசியல் மீடியா, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு சசிகாந்த் ஐஏஎஸ் மூலமாக அது ஒரு பெரிய போச்சு. அவரு இன்னும் ரெண்டு பேர் பண்ணுறாங்க. இந்த மெகா மூவை வந்து ஸ்மிருதி இரானி எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த பிரியங்கா பண்ணுற இந்த விஷயம் ஏற்கனவே ஆர்கனைஸ் பண்ண பண்ணதான், ஏற்கனவே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறோம், யார் நின்னாலும் பண்ணோங்கிற முடிவு எடுத்திருந்தாங்க. கடைசியாக அறிவிக்கிறாங்க. இன்றைக்கி கடைசி ஃபேஸில் வந்து அடுத்து ஒரு பன்னெண்டு நாள் கழித்து அமேதி தொகுதியில் நடக்கும்போது அமேதிக்கும் ராய்பரேலிக்கும் இன்றைக்கி பிரியங்கா போடுற ஸ்கெட்சில் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் மோடி அவர்கள் வாரணாசியில் பண்ணுறாரு, ராஜ்நாத் சிங்லேருந்து எல்லாரும், ராஜ்நாத் சிங் லக்னோ, ஆனால் அமித்ஷாவிலேருந்து யோகியிலேருந்து எல்லாரும் இன்றைக்கி அமேதியை நோக்கி அவங்கள திசை திருப்புற வேலையை இன்றைக்கி பிரியங்கா ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. முதல்ல என்ன நடந்தது, அமேதியில் வந்து ராகுல் நின்னா போட்டி கடுமையாக இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ராகுல் இல்லைன்னொன்னே பிரச்சனை இல்லைன்னாங்க. ஆனால் இன்றைக்கி என்னென்னா யோகியிலேருந்து எல்லாருமே இப்போ வந்து அவரை தோக்கடி, சர்மாவை தோக்கடிக்கிறதுக்கு அவ்வளோ முயற்சி இருக்காங்க, அமேதியை தக்க வைக்கணுன்ட்டு ஸ்மிருதி இரானி. ஏன் ஸ்மிருதி இரானிக்கு இவ்வளோ ஒரு ஆர்வமாக எல்லாரும் வேலை செய்கிறாங்கன்னா, பிஜேபியில் கேட்கும்போது இல்லைங்க ஸ்மிருதி இரானி அப்படின்னாவே அவர்களுக்கு ஆதரவாக பிஜேபியில் பெரும்பான்மையாக வேலை செய்வாங்க. ஏன்னா சப்போஸ் வேலை செய்யலைன்னா மோடி வரைக்கும் விஷயம் போவோம், அவர் வரைக்கும் கண்டிப்பாக கூப்பிட்டு அந்த அளவுக்கு மோடியிடம் செல்வாக்கு, மோடி அமித்ஷாவிடம் செல்வாக்கு பெற்றவர் ஸ்மிருதி இரானி. அவர் அவ்வளோ சாதாரணமாக எடுத்து எடுத்து படப்படாதீங்க, மோடி அமித்ஷா அவங்களே செலவு பண்ணுவாங்க அவங்களுக்காக. அந்த அளவுக்கு நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சராக இருக்கலாம், ஆனால் நிர்மலா சீதாராமனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை விட ஸ்மிருதி இரானிக்கு அவ்வளோ மரியாதை, அவ்வளோ பவரான ஆள், பவர் சென்டர், அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ஒன்றும் பண்ணிட முடியாது அவங்கள. அதனால் எல்லா முடிவெடுக்கிறதுலையும் அவங்க இருப்பாங்க. இந்தியா முழுக்க எந்த ஒரு விஷயத்தில் ஏதாவது காரியம் ஆகும்னா அவங்க நினச்சா முடியும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மினிஸ்டர். ஏற்கனவே ஒரு சம்பவம் சொன்னாங்க, இப்போ இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஸில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஸின் தயவோடு இருக்கக்கூடிய ஒரு மத்திய அமைச்சர், மிகப்பெரிய அனுபவம் மிக்கவர், அவர் ஸ்மிருதி இரானி அவர்கள் இலாக்காக்கு ஏதோ ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி ஒரு விஷயம் பண்ண சொல்லியிருக்காரு போல இருக்குது, பண்ணுறேன்னு இருக்காங்க, பண்ணல. என்னங்க நான் சொல்லியே பண்ணல அப்படின்னு கேட்டதுக்கு அங்கேருந்து வந்த வார்த்தை ஸ்மிருதி இரானி சொன்னதா அவங்க அஸ்டன் சொன்னாராம், நீ யார்கிட்ட வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்க, அதை முடியாதுன்னு சொல்லுங்க, அவர் இஷ்டத்துக்குலாம் நாங்கள் பேச முடியாதுன்னு சொல்லிருங்கிற அளவுக்கு இன்றைக்கி போயிடுச்சு. ஒரு மத்திய அமைச்சர் பல, அதாவது அத்வானி அவர்களுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமான, ஆர்எஸ்எஸ்க்கு ரொம்ப நெருக்கமானவர், அவருக்கே இந்த நிலைமை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஸ்மிருதி இரானி மட்டும் இல்லாமல் மோடிக்கே ஒரு பெரிய ஷாக் கொடுக்குற வேலையை இன்றைக்கி பிரியங்கா பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி போன தடவை ஒரு ரெண்டாயிரம் பூத்தில் வந்து வாக்குகள் கம்மியாக இருக்குது. அந்த ரெண்டாயிரம் பூத்துகளுக்கு மைக்ரோ லெவல் ஆள் போட போகிறாங்களாம். தான் நான் சொன்ன ஐநூறு பேர். இந்த ஐநூறு பேருக்கு வேலை என்னென்னா டெய்லி போய் அங்கே இருக்கவங்கள பார்க்கணும். இது போன தடவைலாம் ராகுல் காந்தி இருக்கும்போது காங்கிரஸ் பண்ணல. என்னென்னா காங்கிரஸ் ஒரு மிதமிஞ்சிய நம்பிக்கையில் எடுத்துட்டாங்க, நம்ம க தொகுதி நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. ரேபரலிலையும் ஆகட்டும் அமேதிலையும் ஆகட்டும் இறங்கி கிரவுண்ட் ஒர்க் பண்ணுறாங்க.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த BLUEPRINT-ஐ வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஏரியாலையும் அங்கே இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை பாருங்கள். அதாவது என்னென்னா, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆளால் நூறு ஓட்டு வருதுன்னா அந்த சங்கத்தை கூட விடாதீங்க, எல்லா சங்கத்தையும் கேப்சர் பண்ணுங்கள். இன்னொன்று, மேலே வந்து மோடி வருவார் அப்படிங்கிற இமேஜ் இல்லாத போது நடக்கக்கூடிய அமேதி தேர்தல், அது அமேதிக்கு வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு கட்டத்தில் நடத்தியிருந்தா கூட ஸ்மிருதி இரானி டஃப் கொடுத்துருப்பாங்க. ராகுலுக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கும், வயநாட்டோடு சேர்ந்து நடத்தா நின்று இருக்க முடியாது, இல்லை இந்த சர்மாவை போட்டிருக்க மாட்டாங்க, பெரிய பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு ரெண்டு கட்ட தேர்தல் நடந்து பிஜேபி பின்னோக்கி போயிட்டுருக்குது. ஒரு பக்கம் கர்நாடகத்தில் ரேவண்ணா பிரச்சனை, அது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பக்கம் ராஜபுத்திரர் சமூகம், அது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பக்கம் மாட்டுக்கறி விவகாரம், அது ஒரு பெரிய பிரச்சனை. இன்னொரு பக்கம் குடும்ப அரசியல், குடும்ப அரசியல்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் பெரிய குடும்பம், உங்கள் பரிவாரம் தான் மோசமான குடும்பம்னு அகிலேஷ் யாதவ் சொல்கிறாரு. அகிலேஷ் யாதவ் ஆட்சியில் குண்டாஸ் ஆட்சி நடந்தது, பயங்கரவாதிகள் நிறையா பயங்கரவாதத்தை செயல்கள் ஈடுபட்டார்கள்னு மோடி சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளோ வார்த்தையும் வரத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் வச்சுருந்தா ஸ்மிருதி இரானி ஒரு ஒரு மேனேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி என்னென்னா, ஸ்மிருதி இரானிக்கு அதே வேலை, எது ஸ்மிருதி இரானிக்கு மற்ற இடத்துக்கெல்லாம் போக வேணான்ட்டாங்களாம், அவங்க தொகுதி தான். இப்போ ஸ்மிருதி இரானிக்கு நேர் எதிராக பிரியங்கா வராங்க. அப்போ உங்களை எங்கேயுமே கவனத்தை சிதறடிக்க முடியாது. இன்னொன்று, அவங்கள ஜெயிக்க வச்சே ஆகணுங்கிறது மோடி அமித்ஷா கட்டளைங்கிறனால அங்கே இருக்கவங்க விழுந்து விழுந்து வேலை பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் அவரை சர்மாவை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக பிரியங்கா காந்தியை இறங்கணுன்னா இன்றைக்கி இன்னும் அதிகமாக வேலை பார்க்குறாங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் மேலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பிரியங்கா எவ்வளோ செல்வாக்காக இருப்பாங்க, ராகுல் காந்தி எவ்வளோ செல்வாக்காக இருப்பாங்க தெரியும். அவங்க குடும்பத்தின் ஒருவராக இருக்கக்கூடிய சர்மாவுடைய வெற்றியை எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஒன்று. இன்னொன்று, அனுபவம் எல்லாத்துக்கும் முக்கியம். எழுதக்கூடிய இல்லை வந்து காட்சி ஊடகங்கள் எல்லாமே ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. அசோக் கெலாட்டுக்கு இந்த மைக்ரோ லெவலில் எப்படி பண்ணணும்னு தெரியும். போன தடவை அவர் ராஜஸ்தானில் அப்படி தான் ஜெயிச்சார். அதே மாதிரி பூபேஷ் சிங் பாதலுக்கும் தெரியும் என்ன பண்ணணும்னு தெரியும் அவங்களுக்கு. இன்னொன்று, பூபேஷ் சிங் பாதலோட கம்யூனிட்டி, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். இன்றைக்கி அசோக் கெலாட்டும் பூபேஷ் பாதல், அப்புறம் ஃபேஸ்புக், இந்த ஊடகங்கள், அதுக்குன்னே நிறைய செலவு. போன தடவை இவ்வளோ செலவு பண்ணல. அதாவது இன்றைக்கி கிராமங்கள் தோறும் இன்றைக்கி அமேதியில் இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதியில் வந்து சமாஜ்வாதி, மூணு தொகுதி நம்ம பிஜேபி. அந்த ரெண்டு தொகுதி எம்எல்ஏக்களையும் களமிறக்கி விட்டு அவங்க ஆட்களெல்லாம் கூப்பிட்டு வந்து, ஏன்னா வெளியிலேருந்து உள்ள ஆள் வராங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, முக்கியமான தொகுதிக்கெல்லாம் பார்த்தா சமாஜ்வாதி கட்சி எங்கெங்கே எலெக்ஷன் முடிஞ்சதோ அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கள் சஃபல் பண்ணி வராங்க இன்றைக்கி. அப்படிப்பட்ட சூழல் இந்த இந்த தொகுதிக்கு, இந்த குறிப்பாக இந்த ரெண்டு தொகுதிக்கு காங்கிரஸில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் வந்ததுனால இன்றைக்கி எல்லாருடைய கவனம் இங்கே போகுது. இன்னொன்று எல்லாரும் கேட்குறாங்க, ஏங்க இந்த தொகுதிக்கு இவ்வளோ கவனம் செலுத்துகிறாங்கன்னா ரொம்ப விஷயம் தான். அகிலேஷ் யாதவ் தொகுதி அகிலேஷ் பார்த்துக்குவார், டிம்பிள் தொகுதியை டிம்பிள் பார்த்துக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. இப்போ எல்லாரும் கவனிக்கக்கூடிய தொகுதி ரேபரேலி அமேதி தான். ஏற்கனவே பதேபூர் சிகிரி பற்றிலாம் நம்ம நிறைய பேசிட்டோம், சாம்பலை பற்றி பேசிட்டோம், நிறைய பேசிட்டோம்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு நாட்களில் அதிரடி காட்ட பிரியங்கா தயாராகிட்டாங்க. இவர் இவங்க எந்த அஸ்திரத்தை சொன்னாங்களோ அது ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, அதுலேயும் மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை இறக்குவதற்கான வேலை பண்ணிட்டாங்க. அதுதான் நமக்கு நிற்கும் அப்படி அந்த பிரச்சார வேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த விளம்பர குழுவில் சசிகாந்த் ஐஏஎஸ் அவர் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கர்நாடகாவில் அவர் நல்லா தான் பண்ணார். இன்றைக்கி மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டில் அமேதியை கடக்கும் பிரியங்கா அப்படின்ட்டு அதை அது சம்பந்தமான செய்தி தான் நிறையா வந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் ஏழாம் தேதி நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் கெஜ்ரிவாலுக்கு, ஏன்னா அந்த நடுநிலையாளர்கள் மத்தியில் கெஜ்ரிவாலுடைய கைது ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்திக்குது. நாளைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க பெரும்பாலும் நாளைக்கு விடுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்களாம் பிஜேபி, காலையில் அந்த தீர்ப்பு சொல்லக்கூடாது, சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு வைங்க அப்படிங்கிற மாதிரி பட்டியலிடுங்கிற மாதிரி அங்கேயும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கங்கிற மாதிரியான செய்திகள் வருது. இவங்க எதையும் பண்ணுவாங்க. ஏன்னா காலையில் பத்து மணிக்கு கெஜ்ரிவால் விஷயம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இதே இப்போ இது அதாவது நம்ம தீர்ப்பே சொல்ல வேணாம், அது சம்பந்தமான ஒரு விஷயம் எல்லா சேனல்லையும் வரும். இன்றைக்கி பத்து மணி ஏழு மணிலேருந்து பத்து மணிக்கு மேலே ஓட்டு போடுறவங்கெல்லாம் இந்த நியூஸை பார்ப்பாங்க. அப்போ கெஜ்ரிவாலுடைய அந்த விஷயம் வந்தாலே மக்களுக்கு ஒரு ஞாபகம் வரும், கெஜ்ரிவாலை யார் கைது பண்ணது, கெஜ்ரிவாலை எப்படி அடைச்சி வச்சுருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் வரும்போது அது பீச் பிஜேபிக்கு பேக் ஃபயர் ஆயிரும். ஏன்னா யூபிலையும் நடுநிலையான வாக்காளர் மத்தியில் படித்தவங்க மத்தியில் கெஜ்ரிவால் வந்து கொஞ்சம் நல்ல பேர் இமேஜ் இருக்குது. இது எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கி பிரியங்கா ஒரு பிளான் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, போன தடவை விட மிகப்பெரிய மார்ஜினில் இந்த தடவை அமேதி ஜெயிக்கும். குறிப்பாக ராய்பரேலியில் ராகுல் ஜெயிக்கிறத விட சர்மா ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் கள நிலவரம். பன்னெண்டு நாட்களில் கலக்கப் போகிறார் பிரியங்கா தான் எல்லா விஷயம் சொல்லிட்டுருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.